வணக்கங்க. உங்களுடைய Rasi organic farms Saravanan பேசுகிறேன். நம்ம இடம் வந்து திண்டுக்கல் மதுரைக்கு இடையில பாண்டியராஜன்ற ஊரில் இருக்குது. எங்கள் பெரிய மண்புழு உர தொழிற்சாலை இருக்குது. ரொம்ப பேர் கேட்குறது வந்து அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது திரவ உரங்களை பற்றி நிறைய கேள்வி கேட்குறாங்க. எது எப்படி எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொருவோட ஃபங்க்ஷன் சொல்கிறேன், நீங்கள் லொக்கேஷனுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் பெருக்கணும், என்னோடய மண் மலடாக இருக்குது அப்படின்னா மிக சிறந்த அருமருந்து வந்து ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஜீவாமிர்தம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை பெருக்கி கொடுக்கும், மண்ணோட மலட்டுத்தன்மையை மாற்றி கொடுக்குறது ஜீவாமிர்தம். பஞ்சகாவியா எப்போ யூஸ் பண்ணணும்னா, பஞ்சகாவியா ரெண்டாக யூஸ் ஆகுது. ஒன்று வந்து வளர்ச்சி ஊக்கிக்கும் யூஸ் ஆகும், பூச்சி விரட்டியாகவும் யூஸ் ஆகும். காய்களில் புள்ளி புள்ளியாக வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் போக்கக்கூடியது பஞ்சகாவியா. பஞ்சகாவியா நம்ம வந்து ஒரு லிட்டர் பஞ்சகாவியாவுக்கு 30 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். பஞ்சகாவியா யூஸ் பண்ணுறதுனால பூச்சி விரட்டியும் ப்ளஸ் வந்து காய்களும் பழங்களும் பாலிஷாக வரும். மீனமிலம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ரெண்டு விஷயங்க. அதுவும் இப்போ வளர்ச்சி ஊக்கியாகவும் யூஸ் ஆகும், மருந்தாகவும் யூஸ் ஆகும், பூச்சி விரட்டியாகவும் யூஸ் ஆகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனமிலத்தில் அதிகப்படியான நைட்ரஜனும் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்லா இப்போ நீங்கள் ஒரு சின்ன பூ, மல்லிகைப்பூ சின்னதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவுக்கு பெருசாக வரக்கூடிய சக்தி படைத்தது வந்து மீனமிலத்துக்கு உண்டு. அதை அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும். மீனமிலம் அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களுக்கு வந்து மண்ணில் இருக்கிற சத்து இன்க்ரீஸ் பண்ணுறதை காட்டிலும் செடியில் வந்து டேரெக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதில் இருக்க நைட்ரஜன் எடுத்துக்குது, அதில் இருக்க ப்ரோட்டீன் எடுத்துக்குது, பூக்கள் உதுறதை தடுக்குது. பூக்கள் உதுறதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய விஷயம் வந்து தேமோர் கரைசல். தேமோர் கரைசலை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு அழகாக யூஸ் பண்ணுறப்ப பூக்கள் உதிர்றது தடுக்குது, காய்கள் பிடிக்கிறது அதிகமாக இருக்கும். சராசரியாக ஒரு 100 பூக்கள் இருந்தால் 20 பூக்கள் உதிரத்தான் செய்யும், அது நார்மலு. அதை விட நீங்கள் கம்மியாக, அதை விட அதிகமாக உதிர்ந்தாத்தே நம்ம இந்த வேலையை பார்க்கணும். இல்லைன்னா அது நல்லா இருக்குது, மண் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது இந்த மாதிரி இப்போ ஜீவாமிர்தத்தை பார்த்தாச்சு, மீனமிலம் பார்த்தாச்சு, பஞ்சகாவியா பார்த்தாச்சு. அடுத்து வந்து EM solution, effective micro organism. EM சொல்யூஷனோட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா pH வேல்யூவை மெயின்டைன் பண்ணும், மண்ணில் இருக்கிற தன்மையை வந்து பொழு பொழு பொழுன்னு ஆக்கி கொடுக்கும். ரெண்டாவது EM வந்து நுண்ணுயிர்களையும் பெருக்கி கொடுக்கும். நம்மளுக்கு எப்போ வந்து மண் இறுக்கமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க, மண்ணில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா தாராளமாக EM கரைசலை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். EM கரைசல் விட்டு அடுத்த திரவ உரங்கள்லாம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹியூமிக் ஆசிட் இருக்குது, சீவீடு இருக்குது. இது எல்லாமே இதோட வேலையை வளர்ச்சி ஊக்கிகளை நீங்கள் யூஸ் ஆகும். சரி, பூச்சி விரட்டிகளை பற்றி நம்ம பேசணும்னா ரொம்ப சிம்பிள். பூச்சி விரட்டுக்கு வேப்பங்கொட்டை கரைசலை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், அக்னி அஸ்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 3G கரைசல், ஐந்தலை கரைசல், இந்த ஐட்டங்கள்லாம் நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பூச்சிகளை வந்து விரட்டும். நன்மை செய்கிற பூச்சிகள் இருக்கும். எந்த அளவுக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது. பூச்சி விரட்டிக்கு அடுத்த சொல்யூஷன் வந்து ட்ராப்ஸ், பொறி வண்டுகள் வைக்கிறது, பொறி ட்ராப்ஸ் நிறையா இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.